மக்களவைத் தேர்தலில் சுமார் 360 இடங்களுக்கு மேல் வென்று மூன்றாவது முறையாக பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் என்று கூறிய செய்தி ஏஜென்சிகளின் கருத்து கணிப்புகள் அனைத்தும் பொய்த்து போயுள்ளன.
இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்ற ஜூன் 1ஆம் தேதி மாலை செய்தி ஏஜென்சிகள் வெளியிட்ட தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் பாஜகவினரை உற்சாக துள்ளலிடச் செய்தது. India TV, Axis My India வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் 371 இடங்கள் முதல் 401 இடங்கள் வரை பாஜக கூட்டணி பிடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டது. ABP மற்றும் சி ஓட்டர் முகமைகள் 353 முதல் 383 இடங்களை பாஜக கூட்டணி பிடிக்கும் என்று கூறின. CNN news 18 நிறுவனம் 370 இடங்களை பாஜக கூட்டணி பிடிக்கும் என்று கணித்தது. டைம்ஸ் now நிறுவனத்தின் கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி 358 இடங்களை பிடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டது. ஜன் கி பாத் என்ற செய்தி முகமை 377 இடங்களில் பாஜக வெல்லும் என்று கணித்திருந்தது. இந்தியா கூட்டணி அதிகபட்சம் வெறும் 180 தொகுதிகளை மட்டுமே பிடிக்கும் என்றும், தனிப்பட்ட கட்சியாக congress கட்சி படுதோல்வி அடையும் எனவும் இந்த நிறுவனங்கள் கணித்திருந்தன. ஆனால் தனிப்பட்ட முறையில் 100 இடங்களை congress கட்சி வென்றதோடு இந்தியா கூட்டணி 230க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வென்று சாதித்துள்ளது. தேசபந்து என்ற நாளேடு மட்டும் 255 முதல் 290 இடங்களை இந்தியா கூட்டணி பிடித்து ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்திருந்தது. தமிழ்நாட்டில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக 5 இடங்களை பிடிக்கும் என்று ஜன் கி பாத் நிறுவனமும், பாஜக 3 தொகுதிகளை பிடிக்கும் என்று CNN news 18 நிறுவனமும் கணித்திருந்தன. ஆனால் தமிழ்நாட்டிலும் புதுவையிலும் சேர்த்து 40 தொகுதிகளையும் திமுக கூட்டணி கட்சிகள் வென்று சாதித்துள்ளன. கருத்து கணிப்புகளை கருத்து திணிப்புகள் என்று கார்கே குறிப்பிட்டிருந்தார். பாஜகவிடம் பெரும் தொகையை ஊடகங்கள் வாங்கின என்று மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டியிருந்தார். சார்பு ஊடகங்கள் மூலம் போலி கருத்து கணிப்புகளை வெளியிட்டு உளவியல் அழுத்தத்தை அளிக்க பாஜக முயற்சி என்று அகிலேஷ் யாதவ் குற்றம் சாட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.